வணக்கம், வாழ்க வளமுடன். வரும் நவம்பர் மாதம் 2025இல் ஒரு வேதாத்திரிய விஞ்ஞான கருத்தரங்கு நடத்த இருக்கிறோம். அதன் தலைப்பு பெருவெளியும் காந்த களமும். மகரிஷி அவர்கள் தந்த விஞ்ஞான கருத்துக்களில் வெட்டவெளி என்கிற இறை வெளியும் காந்த தத்துவம் என்கிற இயக்க களமும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அவற்றை பற்றி ஒரு கருத்துரையாடலுக்காக ஒரு நாள் முழுவதும் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த கருத்தரங்கு நடைபெறும். நீங்கள் எல்லாருமே 15 வயது முதல் 95 வயது வரை உள்ள அனைவருமே ஆர்வம் உள்ளவர்கள் தமிழிலும் அல்லது ஆங்கிலத்திலும் உங்கள் கட்டுரைகளை 5 பக்கத்திற்குள்ள தரலாம். தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்டுரைகள் புத்தகமாக வெளியிடப்படும். இதை நாம் 2 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கருத்தரங்கு முற்றிலும் இலவசம். அந்த கட்டுரை புத்தகத்தையும் இலவசமாக வழங்குகிறோம். சரி, அதை விடுங்க, இப்போ சப்ஜெக்ட் வரலாம். இந்த வெட்ட வெளி என்பது எப்படி இந்த காந்த வெளியோட சார்ந்திருக்கிறது, உறவு கொண்டாடுகிறது, இயக்கப்படுகிறது. மகரிஷியின் உலக சமாதான 14 அம்ச திட்டத்திலே அவர் மிக முக்கியமாக குறிப்பிடுவது சீர்காந்த நிலை விளக்கம் என்ற கருத்து. அது உலக மக்களுக்கெல்லாம் பரவவிடல் வேண்டும் என்பது. அந்த வகையிலே நம்முடைய நண்பர்களுக்கு ஐயா வெட்டவெளிங்கிறாங்க, காந்தங்கிறாங்க, இது எது இறைவன், எது நம்ம தெரிஞ்சுக்கணும், அதில் என்ன வித்தியாசம் இருக்குது, அது எப்படி இயங்குகிறது, அப்படியெல்லாம் சில கேள்விகள் அவங்க மனசில் இருக்கலாம், கேட்கலாம் கூட, என்னோட கேட்டிருக்காங்க. அதனால தான் இந்த கருத்தரங்கு நம்ம நடத்த போகிறதா திட்டம் போட்டிருக்கோம். இப்போது நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, இருப்பு என்பது இருப்பது, இயக்கம் என்பது இயங்குவது. அப்போ இருப்புன்னு ஒன்று இருக்கு, இயக்கம்னு ஒன்று இருக்கு. அதை கவனிங்க. இப்போ பெட்ரோல் இருப்பு, அதன் இயக்கம் ஒரு லிட்டருக்கு 30 கிலோமீட்டர் ஓடும் ஒரு வண்டி, காரு, ஸ்கூட்டரு, மோட்டார் பைக். ஆனால் பெட்ரோலே ஓடுமா? <laughs> அது எப்படி பெட்ரோல் எப்படி ஓடும்? அந்த பெட்ரோலை காருங்கிற ஒரு கருவியில் பொருத்தி அதில் என்ஜினுக்குள்ளே அனுப்பிச்சு அதை ஒரு அழுத்தி சூடாக்கி அங்கே ஒரு ஸ்பார்க், ஒரு துளி நெருப்பை உண்டு பண்ணி அந்த காற்று வெடித்து அது பிஸ்டனை தள்ளி என்ஜின், அப்படி எவ்வளவோ ப்ரோசஸ் இருக்குது. ஸோ ப்ரோசஸ் அப்படிங்கிறது இயக்கம், ஆனால் மூலம் என்பது இருப்பு. பெட்ரோல் என்ற இருப்பை வைத்து நாம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அசைகிறோம், நகர்கிறோம், போகிறோம், அது இயக்கம். அதுபோல இந்த விஞ்ஞானத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அதிகமாக பொருளை பற்றி தான் பேசும். விஞ்ஞானத்தில் மனுஷனை பற்றியோ, அவனுடைய உணர்வுகளை பற்றியோ, அவனுடைய எண்ணங்களை பற்றியோ, அவனுடைய மாற்றங்களை பற்றியோ, அது உள்ளம் போகிற போக்கம் பற்றியோ அது அவ்வளோவா விஞ்ஞானம் கவர் பண்ணுறதில்ல. அப்படி கவர் பண்ணாலும் அது வந்து ஒரு தத்துவமாக முடிஞ்சு போகுது. ஏன் அப்படி என்ன, மனுஷன் ஒரு தனி கேட்டகரிப்பா, அதை கொண்டு போய் பொருளை சேர்க்க முடியாது. ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் எல்லாருக்கும். ஏன் மனுஷன் பெரிய கொம்பா அப்படின்னு அமைதியா சிந்திச்சு பார்க்கலாம். ஏன்னா சிந்தனை என்பது மனிதனுடைய தனி சொத்து.
அது வேற உயிரினங்கள் சிந்திக்குதான்னு தெரியாது, தெரிஞ்சிக்கவும் முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ மனிதன் என்பவன் இருப்பிலே இறைவன். மனிதன் என்பவன் இருப்பிலே இறைவன். கடவுள் என்பவன் இயக்கத்திலே மனிதன். கடவுள் என்பவன் இயக்கத்திலே மனிதன். இந்த ரெண்டு வாக்கியங்களை கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. புரியலன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த ஆங்கிலத்தில் சொல்லணும்னா, the potential of man or human is God. The dynamics God is
The dynamics of God is man, human.
statics அல்லது இருப்பு. இருப்பிலே இறைவனாகவும் இயக்கத்திலே மனிதனாகவும் இருப்பதுதான் நாம். ஆனால் இருப்பை கவனிக்கிறோமா? எதற்கு முக்கியத்துவம் அளிக்கிறோம்? இயக்கத்திற்கும் இயக்கத்தின் விளைவுகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கிறோம். ஆனால் இருப்பு மறந்து விடுகிறோம். அன்பர்களே, ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்ககிட்ட போய் நீ இருப்பை தெரிஞ்சுக்கப்பா நல்லது அப்படின்னா, ஏங்க சார் பிழைக்கிற வழியை பார்ப்போமா, இதெல்லாம் பற்றி நம்ம எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மகரிஷி வழியில் நாம் சிந்திக்கும்போது வெட்ட வெளியை அறிவதால், காந்த இயக்கத்தை புரிந்து கொள்வதால் ஒவ்வொரு மனிதனும் இறைநிலையை நோக்கி நகர்கிறான், இறைவனாகிறான். புரிதல் அவனுடைய வாழ்க்கை இயக்கத்தை மாற்றி அமைக்கிறது, எண்ணங்களை மாற்றி அமைக்கிறது, குணங்களை மாற்றி அமைக்கிறது, செயல்களை மாற்றி அமைக்கிறது, விளைவுகளை சீராக்குகிறது.
தன் வாழ்க்கை சீராக வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒவ்வொருவரும் வெட்ட வெளியை பற்றியும் காந்த அலையை பற்றியும் தெளிவாக புரிந்து கொள்ளல் வேண்டும். அது முக்கியம். உங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். கொஞ்சம் அதை யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஏதாவது ஐடியா ஸ்ட்ரைக் ஆகும், அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதுங்க. நவம்பர் மாதம் பேசலாம். இந்த வகையில் உங்களுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய பெயர் Madhavan, Bangalore, 9886067232. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.